என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன் கண்ணில் பட்டிருக்கின்ற இந்த நாள் ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை. இன்று உன் இல்லத்திற்குள் நான் இந்த ஒரு விஷயத்தை நடத்தியே தீருவேன். என் பிள்ளையே, என்னை கண்ட பாக்கியம் உனக்கு இப்பொழுது கிடைத்து விட்டது என்றால் இந்த நொடி முதலே உன் வாழ்க்கைக்கான அத்தனை உத்தரவாதத்தினையும் இந்த கருப்பன் உனக்கு தருகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயம் என்னவென்பதனை உனக்கு சொல்வதற்காக அப்பன் வந்திருக்கின்றேன். நான் சொல்லும் பொழுது அதனை விட்டுவிட்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கைக்கு நீதான் பொறுப்பு. ஏன் தெரியுமா? நன்மைகளை நான் உன்னிடத்தில் உன்னை தேடி வந்து சொல்ல விளையும் நேரத்தில் என் பிள்ளை அதை நீ கண்டும் காணாமல் விட்டுவிட்டாய் என்றால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் நான் மட்டுமே அறிந்ததாக கடைசி வரையிலும் இருந்துவிடும். இந்த ரகசியத்தை நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடப்பதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த விஷயம் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது, எந்த விஷயம் இப்பொழுது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தரப்போகின்றது என்பதனை என் பிள்ளை நீ உணர வேண்டிய நேரம். ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை என்றால் அத்தனை சாதாரணமான நாட்களா என்ன? என் பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் சிவராத்திரியும் சேர்ந்து வந்திருப்பதனால் என் பிள்ளை இந்த நாளில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது மனதில் நல்ல எண்ணத்தோடும் மனதிற்குள் நேர்மறையான சிந்தனைகளோடும் என் பிள்ளை நிச்சயமாக நீ நின்று கொண்டிருந்தால் உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் உனக்கு நிறைவேறும். நீ வேண்டி விரும்பி கேட்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நீ யாரிடத்திலும் விட்டு கொடுத்து விட மாட்டாய். யாருக்காகவும் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை மறைத்து விட மாட்டாய். என் தங்கமே, நீ சொல்லாமலேயே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் மற்றவர்களுக்கு தெரிய வரும். அது எப்பொழுது தெரியுமா? நீ உச்சத்தை தொட்ட பிறகு. சரி, இன்று இந்த கருப்பன் உன் இல்லத்தில் என்ன நடத்தப் போகின்றேன், உன் வாழ்க்கையில் என்ன விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றேன், இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கு இந்த கருப்பனிடத்தில் இருந்து என்ன வரம் கிடைத்திருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த அப்பனின் அன்பு அவ்வளவு எளிதில் எந்த ஒரு பிள்ளைக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. கருப்பன் அத்தனை சாதாரணமானவன் அல்ல. யார் வாழ்க்கையிலும் தான் கேட்டதை எல்லாம் உடனடியாக நடத்தி கொடுப்பதற்கு இந்த அப்பன் ஒவ்வொருவர் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை சோதித்து பார்ப்பேன். இது உண்மையில் இவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டுமா, இது இவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையானது தானா என்பதனை நான் புரிந்து கொண்டுதான் அதை அவர்கள் வாழ்க்கையில் நான் கொடுப்பேன்.
அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள், இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள், இவையெல்லாம் இந்த கருப்பனின் பார்வையில் இருக்கின்றது. அப்பன் பார்வை உன் மீது இருக்கிறது என்ற உடனேயே என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பார்த்து பார்த்து தான் செய்ய வேண்டும். தெய்வத்தின் பார்வை உன் மீது விழுந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய அத்தனை எண்ணங்களும் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் கவனத்தோடு இருக்க வேண்டும். நீ என்ன செய்தாலுமே அதில் தவறுகள் இருந்து நீ மறைக்க நினைத்தாலுமே அதை தெய்வம் கண்டுபிடித்து விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, பல நாட்களாக நீ கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பிரார்த்தனை இப்பொழுது நிறைவேறி இருக்கின்றது. இந்த வேண்டுதல் உனக்கு இன்று நிறைவேற வேண்டும் என்பதுதான் விதியாக இருந்திருக்கின்றது. ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் உனக்கு அது நிறைவேற வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என் பிள்ளைக்கு கஷ்டங்கள் வருகின்ற பொழுதும், என் பிள்ளைக்கு சோதனைகள் வருகின்ற பொழுதும், இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கின்ற நேரத்தில் எல்லாம் இந்த கருப்பன் உன்னோடு இருந்ததை நீ வேண்டுமானால் உணராமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் அப்பன் எனக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் எதனால் நடக்கிறது என்று இந்த கருப்பன் எனக்கு தெரியும். அதனால் என் பிள்ளையே, உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெளிவாக உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ புரிந்து கொண்டு அப்பன் நமக்கு நிச்சயமாக நாம் வேண்டியதை நிறைவேற்றி கொடுப்பார் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். என் பிள்ளையே, ஒரு விஷயம் உனக்கு சரிப்பட்டு வராது என்று எனக்கு தோன்றிவிட்டால் அதன் பிறகு நீ எப்படி கேட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன். நீ நினைக்கலாம், அப்பா நான் ஆசைப்பட்டதை கொடுப்பதற்காகத்தானே நீங்கள் இருக்கின்றீர்கள், நான் ஆசைப்பட்டது உங்களுக்கு வேண்டுமானால் சரியில்லாமல் போகலாம், ஆனால் எனக்கு அதுதான் வாழ்க்கை, எனக்கு தெரியும் இதுதான் எனக்கு சரியானது என்று நீ சொல்லலாம். ஆனால் என் பிள்ளையே, நாளை அது உன் கைகளில் கிடைத்துவிட்ட பிறகு அதனால் வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ சந்திக்கும் பொழுது அப்பொழுதும் என்னிடத்தில்தான் நீ கோபம் கொள்வாய். அப்பா, நீ தெய்வம் அல்லவா, நான் உன்னிடத்தில் கேட்கின்ற விஷயத்தை கண்மூடித்தனமாக எனக்கு கொடுத்து விட்டாயே, இது உனக்கு சரி வராது என்று நீ சொல்லியிருந்தால் இதை உனக்கு நான் தரமாட்டேன் என்று அன்றே என்னை நீ எச்சரித்திருந்தால் நான் இதன் மீது கொண்ட ஆசையை விட்டிருப்பேனே. இப்பொழுது அது என் கைகளில் கிடைத்த பிறகும் என்னுடைய மனது நிம்மதியில்லாமல் தவிக்கின்றதே என்று சொல்லி என் பிள்ளை அன்று நீ புலம்புவாய்.
எனக்கு தெரியும் அல்லவா எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்று. அப்படி இருக்கும் பொழுது நான் இதையெல்லாம் சரியாகத்தானே உனக்கு கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் சரி செய்துதானே தர வேண்டும். அதனால் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ உனக்கு கேட்டது கிடைக்கவில்லை என்று எண்ணி வருந்தாமல், நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு பின்னால் நம் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு, நம் தெய்வத்திற்கு தெரியாத விஷயமா? நாம் ஆசைப்பட்டவுடன் நம் கைகளில் கொடுத்துவிட்டு அதன் பிறகு நாம் வேதனைப்படும் பொழுது தெய்வம் நம்மை கண்டும் காணாமல் விட்டுவிடும். எதுவாக இருந்தாலும் நாம் அவர்களோடு ஒத்து போய் விடுவோம் என்று என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது எப்படி வைக்க வேண்டும் தெரியுமா? அப்பா கருப்பா, நான் கேட்கிறேன், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டும். நான் இந்த வாழ்க்கையின் மீது அதிக அன்பு கொண்டிருக்கின்றேன். உனக்கு சரி என்று பட்டால் இதனை நிச்சயமாக என் கைகளில் கொடு. அதுவும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்து கொடு. இடையில் செல்கின்ற எந்த ஒரு விஷயமும் எனக்கு வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீ அறியாதது ஒன்றுமல்ல. அதனால் எல்லாவற்றையும் அறிந்து எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நீ எனக்கானதை என் கைகளில் கொடு என்று என் பிள்ளை நீ சொல்லிவிட்டால் போதும். இந்த கருப்பன் அதன் பிறகு நீ கேட்டதை எல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் போல இந்த பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே என்கின்ற வேதனை இருக்கின்றது. அதை நான் நன்றாகவே உணர்ந்து கொண்டேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுக்கவில்லை என்பதனை நான் நன்றாகவே புரிந்து கொண்டேன். அதனால் உனக்கு என்ன தர வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கின்றேன் தெரியுமா? நீ கேட்ட ஒரு விஷயம் உனக்கு நிரந்தரமாக உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது. இந்த விஷயம் என்றோ உன்னை வந்து சேர்ந்திருக்க வேண்டியது. ஆனால் அப்பொழுது உனக்கு நேரம் சரியில்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் உன் கைகளில் கிடைத்திருந்தால் நிச்சயமாக அதை நீ அப்பொழுதே தொலைத்திருப்பாய். இப்பொழுது உனக்கு கிடைத்தால்தான் அது மகிழ்ச்சி என்பதனை உன் அப்பன் உணர்ந்து அதனை இந்த நேரத்தில் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பத்திரமாக பொக்கிஷமாக நினைத்து நீ பார்த்து கொள்ள வேண்டும். எத்தனை இன்னல்களுக்கு மத்தியில் இது நமக்கு கிடைக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அதை நீ சர்வசாதாரணமாக நினைத்து விட்டுவிடக்கூடாது. இனிமேலாவது என் பிள்ளை நீ கவனத்தோடு இருப்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நீ கேட்ட விஷயத்தை நான் உன் கைகளில் தருகின்றேன். கவலைப்படாமல் இரு. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். உன்னுடைய மனது மட்டும்தான் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து விடக்கூடாது. அதில் மட்டும் நீ சரியாக இருந்து விட்டாயானால், நேர்மையாகவும் உண்மையாகவும் நீ வாழ்ந்து விட்டாயானால், அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நீ கேட்டதை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு எந்த ஒரு தடங்கல்களும் ஏற்படாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, உன்னுடைய நீண்ட நாள் பிரார்த்தனை என்று சொல்லும் பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த விஷயத்திற்காக எத்தனை காலம் நீ ஏக்கம் கொண்டு நின்றாய், எத்தனை முறை இந்த கருப்பனிடத்தில் வந்து முறையிட்டாய் என்று. அப்பன் ஒரு நாளும் உன்னுடைய வார்த்தைகளை கேட்காமல் செல்ல மாட்டேன். அப்பன் ஒருபொழுதும் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் இருந்து விட மாட்டேன். ஏதேனும் சில விஷயங்கள் உனக்கு நடக்கவில்லை என்றால் கூட அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை தெரிந்து கொள்ளத்தான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என் மீது நீ கோபப்படலாகாது. அப்பன் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன். நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த ஆடி வெள்ளியில் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறி உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கப் போகின்றது. அனைவரின் முகத்திலும் நீ சந்தோஷத்தை காணப்போகின்றாய். இதை உன் இல்லத்தில் இன்று நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த கருப்பனின் பொறுப்பு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.